ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் நேற்றைக்கு நான் வேல்மாறல் பதிகம் பாராயணம் எனது குரலில் வந்து கொடுத்திருந்தேன். அந்த வீடியோ பதிவின் போது நடந்த சில அற்புதமான நிகழ்வுகளை தான் வந்து இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய அன்பான கமெண்ட்ஸ் வந்து எனக்கு தெரிவிச்சிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போடுங்க அப்படின்னு நான் சொல்லலைனாலும் நீங்கள் எனக்கு வந்து லைக் போட்டு விட்றீங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வேல்மாறல் பதிகம் எனது குரலில் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து கண்டிப்பாக தாராளமாக கொடுமா அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் கொடுத்த அந்த உந்துதலின் பேரில் தான் எனக்கும் வந்து ஆசையாக இருக்குது, சரி வேல்மாறல் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. வேல்மாறல் பதிகம் எனது குரலில் கொடுக்கணும் அப்படின்னு ஆசை மட்டும் இருந்தால் போதுமா? முருகனுடைய அருள் இருக்கணும் இல்லையா? அதனால முருகர்கிட்ட கேட்டேன், முருகன் இந்த பதிகத்தை கொடுக்கக்கூடிய மன தைரியத்தை எனக்கு கொடு முருகா அப்படின்னு சொல்லி நான் முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அன்று இரவு எனக்கு ஒரு கனவு வந்துச்சுங்க. அந்த கனவுல என்ன நான் கண்டனோ அதை தான் உங்களுக்கு வீடியோ பதிவாகவே கொடுத்திருந்தேன். ஏன்னா இது வரைக்கும் வேல்மாறல் பதிகத்தை இப்படி யாருமே கொடுக்கல அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இது வரைக்கும் வேல்மாறல் பதிகம் அப்படின்னாலே திருத்தணியில் உதித்தரும் இருபது முறை வரும். அதுக்கப்புறம் அந்த அறுபத்தி நான்கு பாடலோட சேர்த்து இது வரைக்கும் தான் எல்லாருமே வீடியோ பதிவாக கொடுத்துருந்தாங்க. ஆனா என்னுடைய வீடியோ பதிவுல தான் வேல்மாறல் புத்தகத்துல எந்த வடிவமைப்புல எப்படி வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்லி ஆரம்பிப்போமோ அதுல இருந்து ஃபுல்லா இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி கொடுக்கவே இல்லை. வேலும் மயிலும் சேவலும் துணை அதுல இருந்து ஆரம்பிச்சு கந்தர் அலங்கார பாடல் நம்ம ஒண்ணு பாடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மயில் அலங்காரம் பாடல், இது ரெண்டுத்தையும் படிச்சதுக்கு அப்புறம் தான் திரும்ப வேலும் மயிலும் சேவலும் துணை சொல்லிட்டு நம்ம திருத்தணி உதித்தரும் இருபது முறை பாடுவோம். அதுக்கப்புறம் பாடல்கள் எல்லாம் அறுபத்தி நான்கும் வரும். திருத்தணி உதித்தரும் பாடல் வந்து திரும்ப கந்தர் அந்தாதியிலிருந்து ஒரு பாடலும் கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடலும் சொல்லி தான் வந்து கடைசியா முடியும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா இந்த வேல்மாறல் புத்தகம். இதுதான் இப்போ நம்ம எல்லாரும் வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தகத்துல எப்படி அமைஞ்சிருக்கோ அதே போலதான் வந்து நான் உங்களுக்கு வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். யாருமே கொடுக்காம நான் கொடுத்தேன் அப்படின்னா இது எல்லாமே என்னுடைய கனவுல வந்தது. ஸ்டார்டிங்ல ஒன்று பண்ணேன் இல்லையா, முருகருடைய படம் வைத்து அவருக்கு அரளி மாலை போட்டிருந்தேன். இது எல்லாமே என் கனவுல வந்தது. இது எல்லாமே வந்து ரியலா எப்படி நான் பண்ணணுன்றதை எனக்கு முன்கூட்டியே காமிச்ச மாதிரி என்னுடைய போட்டோக்கு செய்த அலங்காரம் உள்பட எல்லாமே நான் வந்து கனவுல காண்றேன். இந்த இப்படி இந்த மாலை இப்படி போடணும், இந்த இடத்துல வேல் வச்சிருக்கு, இந்த இடத்துல விளக்கு வச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் கை நிறைய செவ்வரளி பூ கொண்டு வந்து அவருடைய பாதத்துல வச்சு, முருகா இந்த வேல்மாறல் பதிகம் படிக்கின்ற வீட்லையும் கேட்கின்ற வீட்லையும் சகல நன்மையும் உண்டாகணும் அப்படின்னு சொல்லி இந்த பூவை கொண்டு போய் அவர் பாதத்துல நான் வைக்கிறேன். இது எல்லாமே வந்து என் கனவுல கண்ட காட்சி. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பதிவு கூட நான் வெறும் திருத்தணி உதி தரும் பாடல் இந்த அறுபத்தி நான்கு பாடல் மட்டும்தான் கொடுக்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாரும் அப்படிதான் கொடுத்துருக்காங்கன்றதுனால நானும் அப்படிதான் கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதெல்லாம் இல்லை, நீ இந்த ரெண்டு பாடலையும் சேர்த்து கொடுக்கணும். பாடல்களுக்கு நம்பர் போட்டு வர்றதையும் வந்து நான் கனவுலேயே பார்க்குறேன். இது வரைக்கும் யாரும் அப்படி கொடுக்கல, நீ தான் அப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு உணர்த்தின மாதிரி இருந்தது. முருகர் அப்படி உணர்த்தினாருன்னு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய மக்களுக்கு வந்து முதல்ல இருந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு இன்னமும் ஒரு சிலருக்கு தெரியல. இன்னமும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எப்படிங்க படிக்கணும், இந்த ரெண்டு பாடல் முக்கியமாக படிச்சே ஆகணுமா, இல்லை இது மட்டும் படித்தா போதுமா, எவ்வளோ நேரங்க ஆகும் அப்படின்னு வந்து இன்னமும் ஒரு சிலர் என்னை கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் பதில் சொல்கிற விதமாக தெரிஞ்சவங்க தாராளமாக நீங்கள் படிக்கலாம். தெரியாத ஒரு சிலருக்கு இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்ன்றதுனால தான் இப்படி ஒரு விஷயத்த முருகர் நம்மளை செய்ய சொல்கிறாரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நேற்று காலையில் சஷ்டியும் இருந்ததுன்றதுனால காலையிலேயே வந்து நான் வேகமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக பத்து மணிக்கு வீடியோ பதிவுக்கு வந்து அமர்ந்துட்டேன். ஆனால் ஒரே பதட்டம், ஒரு பயம் வந்து உள்ளுக்குள்ளே வந்துருச்சு. காலையில் சரியாக சாப்பிடவும் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு வேலை செய்ய போகிறோம் அப்படின்னா தொண்டைக்குழியில் இறங்காதுன்னு சொல்லுவாங்களே, அதுதான். காலையில் சரியாக சாப்பிடவும் இல்லை. கரெக்டாக பத்து மணி சஷ்டி இருந்தது. ஒரு ரெண்டு ஷார்ட் மட்டும் வீடியோ எடுத்து போட்டுட்டு முருகர்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். முருகா எனக்கான மன தைரியத்தை கொடு. ஏன்னா நம்ம சாதாரணமாக வீட்டில் வந்து அமர்ந்து படிக்கிறோம் அப்படின்றது வேறங்க. ஆனால் ஒரு பதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னா ஆயிரம் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்க்கக்கூடிய ஒரு பதிகத்தை கண்டிப்பாக பிழை இல்லாமல் கொடுக்கணும் இல்லையா? அது எனக்கு ஒரு பதற்றமும் ஒரு பயமும் வந்து இருந்தது. பாபா கிட்டையும் முருகர்கிட்டையும் வேண்டிக்கிட்டு நான் அந்த பதிகம் கொடுக்க போகிறேன். ஏன்னா நான் அதிகம் படிக்கல, தமிழில் உச்சரிப்புன்றது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணுன்றதுனால அந்த பயம் எனக்கு இருந்தது. அதனால தான் எனக்கு இவ்வளோ நாட்கள் நான் தள்ளி கொடுத்ததுக்கு காரணமும் இதுதான். நம்ம சாதாரணமாக படிக்கிறதுக்கும் நம்ம கொடுக்குற பதிகத்தை கேட்டு ஒரு சிலர் படிக்க போகிறாங்க. அப்போ அந்த பதிகத்தை நம்ம எவ்வளோ கரெக்டாக கொடுக்கணும் இல்லையா? அந்த பயமும் பதற்றமும் எனக்குள்ளே இருந்ததுனால தான் இத்தனை நாட்கள் நான் தள்ளி போட்டுக்கிட்டே வந்தேன். ஆனால் அதையும் மீறி தமிழ் மீது எனக்கு இருக்கிற ஆசையிலையும் முருகப்பெருமான் மீது இருக்கிற ஒரு பக்தியிலும் காரணமாக சரி நம்மளாலையும் முடியும், நம்மளால இந்த பதிகம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு மனதைரியம் வந்து வந்துருச்சு. முருகா இந்த பதிகம் நான் நல்லபடியாக கொடுக்கணும், நீ எனக்கு துணையா இரு, எனக்கு அந்த தைரியத்தை கொடு முருகா அப்படின்னு சொல்லி நான் அவரை வேண்டுறேங்க. அவரை வேண்டிட்டு அப்படியே வந்து நான் வேலை பார்க்குறேன். வேலை பார்த்தா ஒரு ஆச்சரியம். பொதுவாகவே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், வேல் மேலே பூ வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. ஒத்த பூ அந்த மாதிரிலாம் வைக்க முடியாது. கொஞ்சம் முடிக்கிற வரைக்கும் அந்த வேல் மேலே தான் அந்த பூ இருந்துச்சு. நான் முருகர்கிட்ட வேண்டிட்டு அப்படியே நான் வேலை பார்க்குறேன். வேல் மேலே வச்சிருந்த பூ எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல் அப்படியே சரிந்து இப்படி வேலுக்கு பின்னாடி இருக்கிறத நான் பார்க்குறேன். என்னது இது, என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். பார்த்தது மட்டும் இல்லை, வீடியோவும் எடுத்தேன் நான். இதை வந்து அப்போ எனக்கு தெரியல இதெல்லாம் ஏன் என்ன நடந்ததுன்னு எனக்கு உண்மையாக அப்போ புரியல. சரி சும்மா ஒரு கிளிப் எடுக்கணும், இது எப்படி அதிசயமாக நிற்குது எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சாதாரணமாக வீடியோ பதிவு எடுக்கிறேன். அப்போ தான் நான் கவனிக்கிறேங்க, அந்த வேல் இருக்குது, வேலுக்கு மேலே சுற்றி இந்த பூ இருக்குது. இந்த பூ பூ வந்து அந்த வேலை அப்படியே அப்படி பிடிச்சிக்கிட்டா மாதிரி, ஒரு கிரிப்பாக பிடிச்சிக்கிட்டா மாதிரி அந்த வேலை பிடிச்சிக்கிட்டு அந்த பூ வந்து நிற்குது. செவ்வரளி பூ, அதுவும் ஈரப்பதமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூங்க. ஈரமாக இருந்தாலும் கொஞ்சம் பிடிமானம் இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே இருந்து அந்த வெயிட்டில் கீழே விழுந்துடும். ஏன்னா பெருசாக நான் வச்சுருந்தேன். அப்படி இருக்கும்போது அந்த பூ எவ்வளோ நேரம் இருந்தது தெரியுமா? அந்த வேலில் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இருந்துச்சு.
அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது, எந்த ஒரு பிடிமானமும் இல்லாத அந்த பூவுக்கே அந்த வேல் மீது இவ்வளோ பற்று இருந்து அந்த வேலை இவ்வளோ கிரிப்பா பிடிச்சிக்குதுன்னும் போது உனக்கும் உன்னோட பக்தி மேல நம்பிக்கை இல்லையா, உன்னால ஏன் இந்த பதிகத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கையை தூண்டுற விதமா அந்த வேலுடைய காட்சி, அந்த பூ வந்து எனக்கு மனசுக்கு பட்டுச்சுங்க. அப்பதான் எனக்கு மனசுக்கு ஒரு தைரியமும் தெம்பும் வந்துருச்சு. சரி, நம்மளால முடியும், அந்த பதிகத்தை நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு வீடியோ பதிவு கொடுக்க ஆரம்பித்தேன். கரெக்டாக பத்து பத்தரை மணிக்கு ஆரம்பித்த பதிவு போய்கிட்டே இருக்கு போய்கிட்டே இருக்கு. ஏன்னா என்கிட்ட லேப்டாப் கம்ப்யூட்டர் எதுவும் கிடையாது, ஒரு ஃபோனில் தான் வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கணவருடைய பங்கும் இதில் மிகப்பெரிய விஷயம் சொல்லியே ஆகணும். அவர் தான் எனக்கு கொஞ்சம் டைப் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதனால தான் என்னால் சாயந்தரம் அஞ்சரை மணிக்கெலாம் போஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அஞ்சரை மணி வரைக்கும் நான் சாப்பிட கூட இல்லை. ஏன்னா நம்ம ஒரு வேலையில் இறங்கிட்டோம்னா அதை தீர்க்கமாக கொடுத்து முடிக்கிற வரைக்கும் நமக்கு வந்து சாப்பாடு இறங்காதுன்னுவாங்க. அதுதான் என்ன நல்லபடியாக அந்த பதிகத்தை படித்து நம்ம வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். போஸ்ட் பண்ணிட்டு தான் நான் கவனிக்கிறேன். அந்த டைமிங்கை பார்த்து அப்படியே அசந்து போயிட்டேங்க நான். இந்த டைமிங் யாராவது நோட் பண்ணீங்களா? கவனிச்சு பாருங்க. பிரபஞ்சத்துடைய எண் ட்ரிபிள் டூ இருக்கும், அதோட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆறுன்னு இருக்கும். அப்போ மூ ரெண்டும் ஆறு, இன்னொரு ஆறு ஆறு. முருகப்பெருமானோட அருளாசி நிறைந்த ஒரு வீடியோ பதிவாக நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப தெம்பாயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் இது வியூஸ் போகுது இல்லை அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் முருகனின் அருளாசியும் பிரபஞ்சத்தோட அருளாசியும் நம்ம வீடியோ பதிவுக்கு இருக்குது அப்படின்னு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுவே வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருந்தது. வீடியோ பதிவை பார்த்துட்டும் நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதில் எனக்கு வசந்தம்மா வந்து பர்சனலாக ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னென்னா, வீடியோ பதிவோட ஸ்டார்டிங் ரொம்ப அருமையாக இருந்ததுமா, ஆனால் ஒரு சில இடங்கள்ல உச்சரிப்பில் கொஞ்சம் பிழை இருந்தது அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க அதை கூட சொல்லலைன்னா எப்படி, அவங்க வந்து தமிழ் பேராசிரியருங்க, அவங்களுடைய மாணவி தான் நான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவங்க சொல்கிறது முற்றிலும் உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா நான் தான் சொன்னேன் இல்லையா, நமக்கு அந்த அளவுக்கு இது வரைக்கும் படித்தது கிடையாது. இதான் வேல்மாறல்ன்ற ஒரு பதிகத்தை இப்போ தானங்க படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக பிழை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் தெரியாமல் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து தவறுதலாக உச்சரிப்பும் கொடுத்துருக்கலாம். அது அதற்கு வந்து நான் இப்போ இந்த வீடியோ பதிவு மூலிமா வந்து மன்னிப்பு கேட்குறேன். பிழை ஏதும் இருந்தால் மன்னிக்கணும் அப்படின்னு நான் அந்த வீடியோவிலேயே சொல்லியிருக்கணும். இதில் ஒரு விஷயம்னா, எல்லாருமே முதல்ல பயந்துருப்போம். என்னன்னா, வேல்மாறல் பதிகம் இவ்வளோ பெரிய பதிகமாக இருக்குது, அதுவும் தூய தமிழில் இருக்குது, நம்ம தப்பாக படிச்சிட்டோன்னா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே எத்தனை பேர் படிக்காமல் இருக்கீங்க, இல்லை எவ்வளோ நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. அதில் நானுமே ஒரு ஆள். முதல்ல பார்த்து நான் பயந்தேன், நம்மளால் படிக்க முடியுமா, இவ்வளோ தமிழ் உச்சரிப்புகள் வந்து கவனமாக படிக்கணுமே அப்படின்னு நான் ரொம்பவே பயந்தேன். ஆனால் எம்பெருமான் முருகப்பெருமானோட அருளாசி நமக்கு இருக்குன்னு வைங்களேன், கடினமான தமிழ் வரிகளாக இருந்தாலும் நம்ம படிக்கணுன்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வந்தாலே அதை படிக்கிறதுக்கான முழு ஆற்றலும் சக்தியும் எம்பெருமான் முருகப்பெருமான் தருவார் அப்படின்றதுக்கு நானே வந்து உதாரணமாக இருக்கேன். இப்போ நம்ம ஒரு மந்திரம் படிக்கிறோம் அப்படின்னா அதை தவறாக படித்தோம் அப்படின்னா எதிர்மறையான ஆற்றல் நமக்கு வந்துருமோ அப்படின்ற பயத்திலேயே யாருமே வந்து படிக்க மாட்டோம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் முருகனின் மந்திரங்கள் நம்ம படிச்சாலே போதும், பிழை ஏதேனும் இருந்தாலும் அதை மன்னித்து சரியாக படிக்கும் முறையை அந்த ஞானத்தை அவர் நமக்கு அருள்வாருங்க. முருகனின் மந்திரத்தை பயபக்தியோடு படியுங்க, கண்டிப்பா வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு அருளாசி புரிவார். அதுக்கப்புறம் இன்னும் கூடுதலா இரண்டு அதிசயங்கள் நடந்தது, அதையும் வந்து நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். மாலை ஒன்பது மணிக்கு மேலதான் வந்து வராகி அம்மன் பூஜை வந்து பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஆஷாட நவராத்திரி நேற்று ஏழாவது நாள் இல்லையா, பூஜையெல்லாம் நிறைவு பண்ணி முடிச்சிட்டேன். திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் திருக்கோவில குடமுழுக்கு திருவிழா நடந்தது. நம்ம அந்த நேரத்துல பூஜை எதுவுமே பண்ண முடியலையே, நம்ம முழுக்க வீடியோவிலேயே இருந்துட்டுமேன்னு சொல்லிட்டு மனசுக்கு ஒரு மாதிரியா இருந்தது. வராகி பூஜையை முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து சஸ்திரபந்தம் வந்து எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதீத பலன் தரக்கூடிய இந்த சஸ்திரபந்தத்தை பத்தி கூடிய விரைவில் உங்களுக்காக நான் வீடியோ பதிவு போடுறேன். நான் வந்து எண்ணிக்கை இல்லாம சஸ்திரபந்தம் வந்து பாடு படிச்சுக்கிட்டே இருக்கேன். சத்தமா வந்து நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். படிச்சுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு பட்டர்ஃப்ளை வீட்டுக்குள்ள வந்துச்சுங்க. வீடுனா வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கலாம்ல, ஆனா பூஜை ரூமுக்கு வந்துச்சு. பூஜை ரூம் வந்து கொஞ்ச நேரம் ஃபுல்லா சுத்திக்கிட்டே இருக்கும்போது தான் அப்புறம் ஒரு எண்ணம் வருது, நம்ம கையில ஃபோன் வச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால வந்து ஒரு வீடியோ கிளிப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அந்த பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா சித்தரின் வடிவமுள்ள பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவாங்க. சாம்பல் நிறத்துல இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு இடத்துல கூட அது நிக்கல, பாட்டுக்கு சுத்திக்கிட்டே இருக்கு. அப்படி சுத்திக்கிட்டு இருக்கிற பட்டர்ஃப்ளை என் கைக்கு வருமா? ஆனா வந்துச்சு. உண்மையா சொல்றேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியம் தாங்கல. எனக்கு இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை வந்தாலே சித்தர்களோட அருளாசி இருக்குன்னு தானே சொல்லுவாங்க. எனக்கு அது பாபாவாக இருந்தாலும் சரி, பாம்பன் சுவாமியாக இருந்தாலும் சரி, படிச்சுட்டே இருக்கும்போது நான் வந்து கோயிலுக்கெல்லாம் போக முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு மன வருத்தம் கஷ்டமா இருந்தது. ஆனா ஆனா பாம்பன் சுவாமியே எனக்கு வீட்டுக்கு வந்தா மாதிரி இருந்ததுங்க. அழகா ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சு வீடு முழுக்க ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்து நாங்க அப்படியே கிட்ட ஒரு இந்த இடத்துக்கு வந்துருச்சு. இந்த இடத்துக்கு வந்ததும் நான் டக்குன்னு எட்டி பிடிச்சிட்டேன். பிடிச்சி ஒரு செகண்ட் தான் அப்படியே கொண்டு வந்து கொண்டு போயிட்டு வெளியே ஒரு செகண்ட் தான் அப்படி விட்டு அப்படி ஓடிடுச்சு. ஒரே செகண்ட்ல அந்த கிளிப் எடுக்க முடிஞ்சுது. எனக்கு என்னன்னா ஒரு அருமையான பதிகம் கொடுத்த நாள் அன்னைக்கு நம்ம வீடு தேடி பாம்பன் சுவாமியே வந்திருக்காரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. அதோட இந்த சந்தோஷம் முடியல, கண்டிப்பாச்சு. எப்படின்னா நைட்டு தூங்க போயாச்சு, பத்து மணிக்கு மேலே இருக்கும். ஒரு சகோதரி, ஒரு சிஸ்டர், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் பண்றாங்க. அந்த மெசேஜ் நான் டக்குன்னு எடுத்து பார்த்தா ஒரு சித்தருடைய ஃபோட்டோ வந்து எனக்கு அனுப்பிச்சாங்க. பொதுவாகவே சித்தர்கள் அப்படின்னாலே நான் ரொம்ப நெகிழ்ந்துடுவேன். உடனே தொட்டு வணங்கிட்டு மெசேஜ் பண்ணுறேன், இந்த சித்தருடைய பெயர் என்ன, என்ன திடீர்னு எனக்கு அனுப்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் தான் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அப்படின்றாங்க.
எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுது. அவரை பத்தி தானங்க இன்னைக்கு முழுக்க நான் வீடியோவெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அவரோட தரிசனமா நான் இது வரைக்கும் உண்மையா நான் அவரை பார்த்ததே கிடையாது. போட்டோவில் கூட நான் அவரை பார்த்ததில்லை. எல்லா வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய வேல்மாறல் வேல்மாறல்னு எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். எத்தனை பேர் நீங்க அவரை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. நான் இது வரைக்கும் உண்மையா பார்க்கவே இல்லை, எந்த போட்டோலையும் பார்க்கல. பொதுவாக ஒரு சித்தருடைய போட்டோ அப்படின்னு நினைச்சா எனக்கு வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளோட தரிசனம் எனக்கு நைட்டு கிடைச்சிது. அது மட்டும் இல்லை, அவர் அமர்ந்திருந்த அந்த நாற்காலியும் வந்து எனக்கு போட்டோவா அமைச்சிருந்தாங்க. ஜீவ சமாதியும் வந்து எனக்கு போட்டோவா கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் அவங்ககிட்ட கேட்குறேன், என்ன சிஸ்டர் திடீர்னு எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா, என்னன்னு தெரியல, உங்களுக்கு அனுப்பணும்னு தோணுச்சு எனக்கு, அதனால அனுப்பிச்சேன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன். அப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, வள்ளிமலை கோவிலுக்கு போனப்போ எடுத்த போட்டோ இது. அங்கே வந்து வேலும் மயிலும் துணை அப்படின்னு தான் இருக்கும். நீங்கள் வந்து வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு வீடியோவில் கொடுத்துருந்தீங்களே சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு சொன்னேன், முருகனின் பாதத்தில் மயிலும் உண்டு சேவலும் உண்டு. இப்போ சேவல்னு சொல்றதுனால எதுவும் தப்பு குறையெல்லாம் எதுவும் நினைச்சிடாதீங்க. வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்றதுல ஒண்ணுமே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் சேவல் வந்து தரிசனம் கொடுத்தாலும் சந்தோஷப்படுறோம் இல்லையா? அதனால இப்படி சொன்னாலும் ஒன்றும் குறையதும் இல்லைம்மா. நாங்கள் படித்த வேல்மாறல் புத்தகம் அப்படின்னா நமக்கு தெரியும், இந்த புத்தகத்தை வச்சுதான் நமக்கு ஒரு அத்தாட்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகத்துல என்ன இருக்கோ அதை தானே நம்ம எல்லாருமே படித்தோம். அப்படி இருக்கும்போது இதுல வேலும் மயிலும் சேவலும் துணையும் தான் இருக்கு, அதனால நம்ம படித்தோம். ஒரு சிலர் வந்து வேலும் மயிலும் மட்டுமே கூட படிக்கிறீங்கன்னா அப்படியும் படிக்கலாம், குறை ஒன்றும் இல்லை, சரிங்களா? இன்னொரு ஒரு விளக்கமும் கொடுத்துறேன். இப்போ இந்த வேல்மாறல் பதிகத்தை நம்ம பெண்கள் தான் அதிகமாக படிக்கிறோம் அப்படின்னு நினைச்சேன். இல்லைங்க, ஆனா ஆண்களும் மிக ஆர்வத்தோட வந்து இந்த வேல்மாறல் பதிகத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் படிக்கிறாங்க. எனக்கு ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணியெல்லாம் கூட எப்படி படிக்கணுமா அப்படின்லாம் கூட கேட்டாங்க. அப்படி ஒரு சகோதரர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணாரு. என்னன்னா, நான் படிக்கிற இதே வேல்மாறல் புத்தகத்தை முதல்ல பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதியிலிருந்து நெஞ்ச கனகல்லு அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பாடலோட தான் தொடங்குது. ஆனா நீங்க வந்து விழிக்கு துணையிலிருந்து ஆரம்பிச்சீங்களே அப்படின்னாங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், ஸ்ரீ ஒருத்தர்கிட்ட போய் நீங்க கடன் வாங்கணும்னு போறீங்கன்னா முதல்ல எடுத்தது எனக்கு இவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு கொடுன்னு கேட்க முடியாது இல்லையா? உங்களுடைய உடை நல்லா இருக்கு, இந்த பொருள் நல்லா இருக்கு, இவ்வளவு நல்லா வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தானே கொஞ்சம் கடன் கேட்கறதா இருந்தா கேட்போம். மனுஷங்களுக்கே அப்படின்னும் போது எம்பெருமான் முருகப்பெருமான் கிட்ட நம்ம வரம் கேட்க தானே போறோம். கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு பாடலும் கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடலும் இந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் முருகனுக்கு நிகரான வேலை பற்றி நம்ம பாட போறோம்ன்றதுனால பெருமானை புகழ்ந்து இரண்டு பாடல்களை நம்ம பாடுறோம். அது எந்த பாடலாக இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஒரு திருப்புகழ சொல்லிட்டு கூட இந்த வேல்மாறல் பதிகத்தை நீங்க படிக்கலான்றதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அடடா நம்ம வந்து மாத்தி படிச்சிட்டோமே, இந்த பாடலுக்கு இந்த பாடலுக்கு அப்புறம் தான் இந்த பாடலா அப்படின்னு வந்து யாரும் குழம்பிக்காதீங்க. வேல்மாறல்ன்றத நூத்தி எட்டு முறை திருத்தணியில் உதித்தருளும் சொல்லணும். இதுதான் பாராயண முறைப்படி சொல்லக்கூடிய வேல்மாறல் பதிகம், சரிங்களா? அதனால வந்து யாரும் குழம்பிக்காதீங்க.
ஒரு ஒரு புத்தகத்தில் ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க. இதே வேல்மாறல் புத்தகத்திலே பார்த்தீங்கன்னா முதல்ல கந்தர் அனுபூதியிலேருந்து பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா கந்தர் அலங்காரத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே முருகனின் பெருமைகள் சொல்லக்கூடிய பாடல்கள் தான். அதனால் மாறி மாறி வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது கந்தர் அனுபூதியிலேருந்து பாடல் படித்தாலும் சரி, அதற்காக வந்து நீங்கள் இதை மாற்றி படிக்கிறோமே அப்படின்னு சொல்லலாம் எதுவும் நீங்கள் கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். நம்ம படிக்க வேண்டியது முறைப்படி அப்படின்னு பார்த்தா வேல்மாறலில் வரக்கூடிய அந்த பதினாறு பாடல்களை ஐயா மாற்றி மாற்றி கொடுத்துருக்காரு இல்லையா, அதோடு சேர்த்து நூற்றி எட்டு முறை நம்ம வந்து திருத்தணி நுதித்தருளும் படிக்கணும். இதுதான் வந்து நம்ம கான்செப்ட். அதனால் நீங்கள் வந்து குழம்பிக்காதீங்க, சரிங்களா?
இந்த வேல்மாறல் பதிகத்தை எல்லாரும் பாராயணம் பண்ணுங்க. அளவில்லாத முருகப்பெருமான் அருளாசியை வந்து நம்ம எல்லாரும் வாங்கிக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசையும் கூட. வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவண பவவே.